டான் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் ஊடாக இந்த இயற்கை வழி என்கின்ற பகுதியிலே பல்வேறுபட்ட இயற்கை வழியிலே விவசாயம் செய்வது தொடர்பான தகவல்களையும், அதே போல் இந்த இயற்கை வழி விவசாயம் செய்வதிலே ஏற்படுகின்ற சவால்களையும் வெற்றி கொள்வது தொடர்பான விடயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக கேட்டு வருகின்றீர்கள். இப்பொழுது அதிகரித்த வெப்பகாலம் பயிர்களை வீடுகளிலே வீட்டுத் தோட்டங்களிலே செய்வதிலே பல்வேறுபட்ட சவால்கள் இருக்கின்றன. அந்த சவால்களை வெற்றி கொள்வதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு இந்த நிகழ்ச்சியினூடாக தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த பயிர்களை எவ்வாறு வெப்பத்தினுடைய தாக்கத்திலிருந்து பாதுகாப்பது, வீட்டிலே உள்ள அதிகளவான வெப்பநிலை சூழலுக்குள்ளே எவ்வாறு பயிர்களை நட்டு வளர்த்து பயன்பெறுவது, அவற்றுக்கு இந்த வெப்பம் காரணமாக அல்ல அந்த வெப்பகால சூழ்நிலையிலே ஏற்படுகின்ற நோய்களை எவ்வாறு இனங்கண்டு தீர்த்து கொள்வது போன்ற விடயங்கள் கூறப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதிலே இந்த வெயில் காலங்களிலே வெப்பம் அதிகரித்த காலங்களிலே உண்மையிலே வீட்டு தோட்ட பயிர்களை அல்லது நாங்கள் தோட்ட பயிர்களை செய்கின்ற போது அது மிகவும் கடினமான அல்லது விளைச்சலை பெறுவது மிக கடினமான ஒன்றாக இருப்பதன் காரணமாகத்தான் இந்த வெப்ப காலங்கள், அதாவது வந்து இந்த ஏப்ரல் மே மாதங்களுக்கு பிற்பட்ட காலப்பகுதியிலே சந்தைகளிலே மரக்கறிகள் மிக அதிகமான விலைக்கு விற்கப்படுவதற்கு காரணம் இது ஒன்று. இந்த காலத்திலே நாங்கள் பல்வேறுபட்ட உத்திகள் உபாயங்களை கையாண்டு பயிர்களை செய்து அதிலிருந்து பயன்பெறுவோமாக இருந்தால் அது லாபகரமான ஒன்றாக இருக்கும். என்று சொன்னால் ஒவ்வொரு விதமான மரக்கறிகளும் உயர்ந்த விலையிலே காணப்படுகின்ற ஒரு காலமாக இந்த அதிகரித்த வெப்ப காலம் காணப்படுகின்றது. எனவே இந்த வேளையிலே நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே வீட்டு தோட்டத்தின் ஊடாக பெற்றுக்கொள்கின்ற மரக்கறிகள் அல்லது அதனுடைய கிடைக்கின்ற விளைச்சல்கள் மிகவும் பெறுமதியானவையாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய நாளாந்த பயிர்களான கத்தரி, வெண்டி, தக்காளி, மிளகாய் போன்றவற்றை நடுவதோடு பல்வேறுபட்ட கீரை வகைகளையும் எங்களுடைய வீடுகளிலே பயிரிட்டு நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு பெறுவதற்கு என்ன வழிமுறைகளை கையாளலாம் என்பது தொடர்பான விடயங்கள் தான் இங்கே கூறப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதிலே இந்த நீர்ப்பாசன முறைகளை நாங்கள் பயன்படுத்துவதன் ஊடாக பல்வேறுபட்ட நீர்ப்பாசன வழிமுறைகளை இந்த வெப்பத்தை தணிப்பதற்கு அல்ல இந்த வெப்ப காலத்திலே பயிர்களிலிருந்து பயனை பெறுவதற்கு நாங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். உண்மையிலே வெப்பத்தை தணிப்பதற்கான அல்ல வெப்பத்தினுடைய உக்கிரத்தை தணிப்பதற்கான ஒரு வழிமுறையாக இந்த நீர்ப்பாசன முறைகளை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். நாங்கள் இப்போ சாதாரணமாக பயிர்களுடைய அடிப்பகுதியிலே தான் நாங்கள் நீரை பாய்ச்சுவது வழக்கம். வெப்ப காலங்களிலே அதிகளவான நீரை அடிக்கடி பாய்ச்சிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அதிலும் இந்த வீடுகளிலே நாங்கள் சாடிகள், பைகள் போன்ற மாற்று முறை பயிர்ச்செய்கை ஊடாக வீட்டிலே கூடுதலாக நட்டு வளர்ப்பது. அவ்வாறு நடுகின்ற போது நாங்கள் நீரை வந்து அவதானமாக பயிர்களுக்கு பாய்ச்சிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த சாடிகளிலே நடப்படுகின்ற பயிர்களுக்கு நாங்கள் விடுகின்ற நீர் ஒரு குறுகிய நேரத்திலே வடிந்து அந்த உலர்வின் தன்மை அடைந்ததுடன் பயிர்கள் வாடுகின்ற ஒரு நிலைமை காணப்படும். எனவே அடிக்கடி அவதானித்து நாங்கள் இந்த பயிர்களுக்கான நீரை பாய்ச்சுகின்ற செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும். எனவே இந்த வெப்ப காலத்திலே வீட்டிலே தோட்டம் செய்கின்ற போது, வீட்டு தோட்டத்திலிருந்து பயிர்களை பெறுகின்ற போது நீர்ப்பாசன முறைகளிலே பல்வேறுபட்ட வழிமுறைகளையும் பல்வேறுபட்ட அவதானங்களையும் செலுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் இணைந்திருப்பதனூடாக என்னென்ன வகையிலே இந்த நீர்ப்பாசன வழிமுறைகளை நாங்கள் இந்த வெப்ப காலத்திலே கையாண்டு பயிர்களிலிருந்து அதிகமான பயனை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற தகவல்கள் கூறப்படும். எனவே இந்த நிகழ்ச்சியோடு நீங்கள் இனிவரும் காலங்களில் இவ்வாறான தகவலை பெறுவதற்காக இணைந்து.